வணக்கம் மக்களே! நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, நாமத்துவாருக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து கோகுலாஷ்டமி. பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. எங்கள் ஊரில் வந்து ஹரே நாமத்வாரே இருக்குது. நான் அதனால் அங்கே போய் இன்றைக்கி சாமி கும்பிட்றதுக்காக போயிருந்தேன். அலங்காரம்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கிருஷ்ணனுக்கும் ராதைக்கும் அவ்வளோ ஒரு அலங்காரம் நல்லா இருந்துச்சு. நம்ம கிருஷ்ணர் பிறக்கிறதுக்காக தொட்டில்லாம் வந்து அலங்கரித்து வச்சுருந்தாங்க. நம்ம வாசுதேவருக்கும் தேவகிக்கும் கிருஷ்ணர் வந்து மகனாக பிறந்து யசோதா கிட்ட வந்து கோகுலத்தில் வளர்ந்ததுனால இந்த கோகுலாஷ்டமி வந்து கொண்டாடுறாங்க. அந்த கதையை தான் வந்து வருஷம் வருஷம் கோகுலாஷ்டமியாக கொண்டாடுறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கிருஷ்ணர் எப்படி ஆடி வந்து அந்த தொட்டிலில் வந்து இருக்கிறாருங்கிறத நம்ம பார்ப்போம். நிறைய குட்டீஸ் வந்து அங்கே கிருஷ்ணர் வேஷம் போட்டிருந்தாங்க. பாருங்களேன், குட்டீஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. கிருஷ்ணர் ராதையெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தாங்க. அப்படியே இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து ஆடி வந்துட்டுருக்காரு. அந்த கூடையில் வச்சு அழகாக ஆட்டி கொண்டு வர்றாங்க பாருங்கள் கிருஷ்ணரை. நம்ம கூட்டிகிட்டு வந்து அப்படியே பாடல் நிறைய பாடல் பாடினாங்க. கிருஷ்ணர் வந்து நிறைய சேட்டைகள் பண்ணியிருக்காராம். வெண்ணெல்லாம் திருடி திம்பாராம். நீங்கள் நிறைய கதைலாம் பார்த்துருப்பீங்க. அதனால் அவர் அழகாக அந்த தொட்டிலில் வச்சு ஆட்டி கூட்டிகிட்டு வந்து தொட்டிலில் போட்டு நாங்கள் வந்து கோகுலாஷ்டமிக்கு வந்து உரியாட்டம்லாம் அடித்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நானும் இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டேன். அப்புறம் அழகாக சாமி இருக்கார் பாருங்களேன். அந்த முகத்தை பார்க்குறதுக்கே வந்து கொடுப்பனை வேணும். நானும் வருஷம் வருஷம் எங்கள் வீட்டில் தான் வந்து கோகுலாஷ்டமி கொண்டாடுவேன். உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கு நீங்கள் வந்து கிருஷ்ணர் வேஷம் போடுவீங்களா, ராதை வேஷம் போடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள், தொட்டில் கிருஷ்ணரை போட்டுட்டு ஆட்டி விட்றாங்க. எல்லாருமே வந்து அந்த தொட்டில் ஆட்டி விட்டு கிருஷ்ணரை நம்ம வந்து வணங்கிக்கலாம். எல்லாருக்குமே அங்கே வந்து அனுமதி உண்டு. நான் கூட வீடியோ எடுக்க விடுவாங்களோ என்னமோன்னு நினச்சேன், பரவாயில்ல. அங்கே பாருங்கள், கிருஷ்ணரை சுற்றி நல்லா கோலாட்டம்லாம் ஆடினாங்க. நானும் அதில் வந்து கலந்துக்கிட்டேன். ரொம்பவே மனசு நிம்மதியாக இருந்துச்சு. நீங்களும் கிருஷ்ணர் கோயிலுக்கு போனீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.